இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ இஷ்டத்துக்கும் அளந்து விட ஆரம்பிச்சுட்டான். அதாவது எஸ்எஸ்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிய கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்ளோ துடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ அவனோட முக்கிய மோட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியோட மகன் யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு, கடைசியில ரேவதியோட மகனையும், ரேவதியையும் கொல்லணும் அப்படிங்கிறது தான் இப்போ இவரோட மிகப்பெரிய ஒரு கோலா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே இப்போ ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியாம, நம்ம ரேவதி அந்த எஸ்எஸ்கேவோட வலையில விழப்போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ நம்ம ரேவதி கிட்ட வந்து, நான் தாக்ஷாயணி கிட்ட வந்து இப்ப என்ன சொல்லி, கடைசியில ஊரறிய உலகறிய உன்ன நான் என் பொண்டாட்டி ஆக்கிக்க போறேன். அதாவது நம்மளோட கல்யாணத்த நான் ஊர் முழுக்க வந்து இப்ப என்ன சொல்லப் போறேன், தண்டூரா அடிக்க போறேன் அப்படின்ற மாரி எஸ்எஸ்கே சொல்லிட்டு இருக்காரு. அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னை ஏமாத்துனது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்றத நான் இப்ப உணர்ந்துட்டேன். அதுவும் இல்லாம நான் தாக்ஷாயணி கிட்டயும் சொல்லி, மத்தவங்க கிட்டயும் சொல்லி நம்மளோட கல்யாணத்த வந்து இப்ப நம்ம நியாயப்படுத்த போறேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து சொல்லிட்டு இருக்கான். அதாவது ஏற்கனவே நம்ம ரேவதியோட கால்ல விழுந்து கதறி அழுதது. அடுத்ததா கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாரி சொன்னது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஊரறிய உலகறிய உன்னோட கழுத்துல தாலிய கட்டுறேன் அப்படின்ற மாரி சொல்றது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி முழுசா நம்ப ஆரம்பிச்சுறாங்க. இதுல எதனா ஒரு விஷயம் நடந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி நம்பிருவாங்க. ஆனா இப்படி ஒரு சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது, கண்டிப்பா ரேவதி நம்பியே தான் ஆகணும். அதாவது எஸ்எஸ்கே நம்ம ரேவதிய நம்ப வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்கான். இப்போ அடுத்தபடியா ஒரு மடி மேல போய் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே தான் இப்போ நம்ம தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டான் இல்லையா? அதனால அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, தாட்சாயணி கிட்ட இருந்து நம்ம ரேவதிக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கு. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரேவதியும் வந்து ஃபோன் எடுக்காம விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருக்காங்க, கௌதம் இருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா கடைசியில ஃபோன் எடுத்து பேசும்போது தான் உண்மை என்ன அப்படின்ற நிலவரம் தெரிய வருது. கண்டிப்பா இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்து ஃபோன் பேசும்போது கௌதம் வந்து பார்த்துடுறாங்க. ரேவதி அந்த ஃபோன எடுத்துக்கிட்டு தனியா வந்து பேசுறதுக்கு வரும்போது, கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, தாட்சாயணி இருந்துட்டு ஃபோன் எடுத்து "ஹலோ எப்படி இருக்க ரேவதி?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, "எதுக்காக மேடம் அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க?" அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இப்போ இந்த தாட்சாயணி வந்துட்டு, "இங்க பாரு ரேவதி, உனக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடும தான். நான் இல்லன்னு சொல்லிட்டு வந்து சொல்லல." அப்படி இப்படின்ற மாரி இந்த தாட்சாயணி இருந்துட்டு, ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்த பத்தி பயந்தாங்களோ, அந்த விஷயத்த பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது எல்லாமே எஸ்எஸ்கேவோட பிளானு. எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது தாட்சாயணி கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி, அதாவது நம்ம ரேவதிய 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஏமாத்திட்டேன் அப்படி இப்படின்ற மாரி சொல்லி கிடையாது. ஆனா வேற ஒரு விஷயத்த வச்சு இப்போ தாட்சாயணிய வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேச வைக்கிறாங்க. அதாவது நம்ம ரேவதிய இப்படி பண்ணது, இப்படி ஏமாத்துனது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆளு அப்படின்ற மாரி சொல்லி, ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா தாட்சாயணி இருந்துட்டு எஸ்எஸ்கேவ பத்தி பேசுற மாரியே பேசுவாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு நம்ம தாட்சாயணி கிட்ட எஸ்எஸ்கே எல்லா உண்மையுமே சொல்லிட்டான் போல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாட்சாயணி இத பத்தி பேசுறா அப்படின்ற மாரி வந்து நினைச்சுக்கிட்டு, இப்போ நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா முழுசா நம்ப போறாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் தான். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே அவ்ளோ பெரிய பக்காவான பிளான போட்டிருக்கான். அதே மாதிரி நம்ம தாட்சாயணி இருக்காங்க இல்லையா? அவங்களும் பேசுனதுனால ரேவதி இப்போ நம்பி கடைசியில எஸ்எஸ்கே கிட்ட தன்னோட மகன் கௌதம் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு எப்படியாச்சும் எஸ்எஸ்கேவோட சுயரூபத்த ரேவதி அத்தைக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.